எடப்பாடிக்கு காத்திருக்கும் இன்னல்கள் என்ற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற கட்சியை, சின்னத்தை, அலுவலகத்தை, இரண்டாம் மட்ட தலைவர்களை, பெருமளவு தொண்டர்களை தன் கூட கொண்டு வந்து விட்டார், ஒருங்கிணைத்து விட்டார். இது மிகப்பெரிய வெற்றி. அவரை மனமாற பாராட்டுகிறேன். ஆனால் இதோடு சிக்கல் தீர்ந்து விட்டதாகவோ ஒரு ராஜபாட்டை எடப்பாடி முன்னால் காத்திருக்கிறதென்றோ சொன்னால் அதை நான் என்னையும் ஏமாற்றிக்கொண்டு அவரையும் தவறான பாதைக்கு அழைத்து போக முயற்சிக்கிறேன் என்பது மட்டுமே உண்மை. இன்னும் சற்று நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டுமானால், அடுத்து வருகிற சிக்கல்கள் எடப்பாடிக்கு அதிக இன்னலை தரக்கூடியவை, அதிக ஆழத்தில் அவருக்கு குழி தோண்டுகின்ற, அதற்காக காத்திருக்கிற நபர்கள், ஆபத்துக்கள். நான் திரும்ப திரும்ப தொடர்ந்து சொல்லி வருகிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தை பெறும் பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி மிக பெருவாரியான இடங்களில் அமோகமான வெற்றியை பெறும். இது திமுகவுக்கு இருக்கிற ஆதரவு அல்ல, அவர்கள் கட்சியினுடைய கூட்டணி பலம் என்பதை நான் கொஞ்சமும் மறைக்காமல் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த கட்சியினுடைய தலைவர்கள், செல்வாக்கு பெற்றவர்கள், அவருக்கு மிக நெருக்கமானவராக, திரு இபிஎஸ்க்கு மிக நெருக்கமானவராக கருதப்படுகிற ஒரு தலைவர், எனக்கு நெருக்கமானவரும் கூட, அவரே சொல்லுகிறார், தமிழ்மணி, நீங்கள் இப்படி சொல்லுவது எங்களை பாதிக்கிறது, நீங்கள் தெரியாமல் சொல்லுகிறீர்கள், மிக மிக நிச்சயமாக நாற்பதில் இருபது நாங்கள் வென்று விடுவோம், நான் சொன்னேன், அப்படி நடந்தால் எனக்கு மகிழ்ச்சியை தருமே தவிர நான் எடப்பாடி மீது எந்த விரோதமும் அல்லது காழ்ப்புணர்ச்சியும் கொண்டவன் அல்ல. ஆனால் நான் யாருக்கும் வெற்று ஜால்ரா அடிப்பதும் யாருக்கும் என்னை அடிமையாக நடத்தி கொள்வதும் இல்லை. என் கணிப்புகளை நான் சொல்லுகிறேன். ஆனால் நான் அதிமுக அல்ல என்பதையும் அவர் மீது திரு இபிஎஸ் மீது எனக்கு இருக்கிற பற்றின் காரணமாக அவர் செய்த சில செயல்களை பாராட்டுகிறேனே தவிர நான் அதிமுக உறுப்பினராக இல்லவும் இல்லை. அதனால் என் கருத்துக்கள் எப்போதும் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு என்றும் அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். அவர் ஏற்றுக்கொண்டாரா யான் அறியேன், புகட்டும். நான் திரு எடப்பாடி அவர்களை பற்றி சில கருத்துக்கள் தெரிவித்து ஒரு பதிவு வெளியிட்டிருந்த போது கூட ஒரு அதிமுகவினுடைய தீவிரமான ச அன்பர் அல்லது உறுப்பினர் என்னை மிரட்டி கூட போட்டார். இப்படி அதிமுக ஜெயிக்காது என்று தொடர்ந்து நீங்கள் சொல்லி வருவீர்களேயானால் நாங்கள் பொதுச் செயலாளர் கவனத்துக்கு இதை கொண்டு வருவோம். நான் எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. பொதுச் செயலாளர் கவனத்துக்கு இது தெரியும் என்று நான் நம்புகிறேன். பொதுச் செயலாளர் கவனத்துக்கு இவர் கொண்டு வந்து என்னை ஏதோ தண்டித்து விடுவதாக இவர் கனவு கண்டால் அவருக்காக நான் வருத்தப்படுவதைத் தவிர என்ன செய்ய இயலும்? எனவே நான் என் கருத்துக்கள் உறுதியாக இருக்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பதிவாகிற வாக்குகளில் தமிழ்நாட்டில் ஒரு முப்பத்தி ரெண்டு சதவிகித வாக்குகள் பெறுமானால் அதை இன்றைய நிலையில் திரு எடப்பாடியினுடைய மிகப்பெரிய வெற்றி என்று நான் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கைதட்டுவேன். இது என் கணக்கு, தவறாக போகலாம். நாற்பதுக்கு நாற்பதும் அதிமுக வெல்லக்கூடும், நாற்பதிலும் அதிமுக தோற்கக்கூடும், நாலில் அதிமுக ஜெயிக்கக்கூடும். யான் அறியேன். என் கணக்கென்பது தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாவது இடம் ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பதிவான வாக்குகளில் அதிமுக பெற வேண்டும், முடியும் என்று நான் நம்புகிறேன். திரு எடப்பாடியினுடைய உழைப்பு, பிரச்சாரம், அநேகமாக தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்த மோடி உட்பட சிறந்த பிரச்சாரகர் என்று ஒரு விருது உண்டாக்கி ஏற்படுத்தி வழங்க வேண்டுமானால் அது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் சென்றடையும். ஆனால் அவருக்கு பலவித சிக்கல்கள் அவரை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றன. அதை நான் பட்டியலிட்டு சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒரு இன்னென்ன எதிர்ப்புகள் வரலாம், ஆபத்துக்கள் இந்த நீங்கள் போகிற வழியில் இருக்கின்றன என்று ஒருவரை நாம் அவருக்கு ஒரு காஷன் கொடுத்தால்தான் அந்த ஆபத்துக்களை அவர் எப்படி சமாளித்த வேண்டும் என்று தயாராகி கொள்வாரே தவிர, எந்த ஆபத்தும் இல்லை, ராஜபாட்டை நடந்து போங்கள், கண்ணை மூடிக்கொண்டு நடங்கள், நீங்கள் குதிரை சவாரி செய்யலாம், ஏன் யானையில் ஏறி சவாரி செய்யலாம் என்றெல்லாம் ஒருவரை நாம் உற்சாகப்படுத்தினால் அது ஒரு தீமைக்குத்தான் வழிவகுக்குமே தவிர அவருக்கு நல்லது கிஞ்சித்தும் நடக்காது என்று நான் திடமாக நம்புகிறேன். அவருக்கு இருக்கிற சிக்கல்களை விரைவாக பட்டியலிடுகிறேன். ஒன்று, திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயித்துவிடக்கூடிய ஆபத்து அல்லது வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரத்தில் காரணங்கள் அவசியமில்லை. அவர் தோற்றால் மக்களால் துரத்தியடிக்கப்பட்டு விட்டார் என்று சொல்லலாம். அதை போல அவர் வென்றால் அவர் தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டார் என்பதுதான் உண்மை. இதை எதிர்த்து ஆயிரம் விளக்கங்கள் நானும் நீங்களும் கொடுப்பதனால் சரித்திரத்தை மாற்றி எழுத இயலாது. ஒன்று, இது அவருக்கு காத்திருக்கிற ஒரு சிக்கல். இரண்டாவது, அவர் கூட இருக்கிறவர்கள், கூட இருக்கிற அவருக்கு நெருக்கமான அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், அவர் தலகர்த்தர்கள், அவர் நம்பிக்கையை பெற்றவர்கள், அவருக்கு பின்புலமாய் தொடர்ந்து அவர் கூட இருப்பவர்கள், அவர்களில் குறைந்தது சில பேர், பெயர்கள் அவசியமில்லை, தேவையுமில்லை, அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது என்று செப்டம்பர் இருபத்தி மூன்றில் இவர் ஒட்டுமில்லை, உறவுமில்லை, இனி எப்போதும் இல்லை என்று அழுத்த திருத்தமாக அறிவித்த போது அவர்கள் முகங்களிலே சிரிப்பில்லை. பெயர்களை நான் விடுகிறேன் என்றாலும் ஒன்றிரண்டு தலைவர்கள் தொடராதா என்ற நப்பாசை இருந்தது என்பதை நான் உளமாற உணர்ந்தேன். அதனால்தான் திரு எடப்பாடி அவர்களை செப்டம்பர் நான் சந்தித்து பேசிக்கொண்டிருந்த போது இந்த கருத்தை அவரிடம் தெரிவித்தேன்.
அவர் திடமாக இருந்தார். அவருக்கு சில காரணங்கள் இருந்தன. அவர் சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்களை நம்பி என்னிடம் விளக்கம் சொன்னார். அவரை போன்ற ஒரு தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதலமைச்சராவார் என்று நம்பப்படுகிறவர், அந்த அளவுக்கு என்னிடம் அன்போடு பொறுமையோடும் சாவாதானமாக சில குறிப்பேடுகளையெல்லாம் காட்டி விளக்கம் கொடுத்திருக்க வேண்டிய தேவையில்லை. அது அவர் பெரிய மனிதர் என்பதை காண்பிக்கிறது. அப்போதும் கூட அது நூற்றுக்கு நூறு பாஜகவை விட்டு வருவது சரியான முடிவு என்று நான் கருதவில்லை. அவரை கேட்டேன், உங்கள் கட்சிக்கார முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கிறதே, இன்னும் வழக்குகள் வராதா? இங்கே இருக்கிற மாநிலத்தில் ஆளுங்கட்சியை பகைத்து கொண்டு மத்தியில் ஆளுங்கட்சியையும் பகைப்பதென்பது ஒரு சரியான தெளிவான அரசியல் யூகமா வியூகமா என்று நான் கேட்டேன். அவர் சிரித்துவிட்டு மிக நிதானமாக பதில் சொன்னார். இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டால் ஒரு கட்சியை நடத்த முடியாது என்று சொன்னார். நான் மீண்டும் அவரிடம் கேட்டேன், பிஎம்எல்ஏ என்று சொல்லப்படுகிற மணி லாண்டரிங் வழக்கு, அதாவது திருட்டு பணத்தை நியாயப்படுத்துகை நல்ல பணமாக மாற்றுகிறது என்பதுதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், தமிழில் அமலாக்கத்துறை என்று அழைக்கப்படுகிற விழிக்கப்படுகிற துறை போடுகிற வழக்குகள். உங்கள் அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் ஒரு ஐந்தாறு பேர் மீது அவர்கள் மக்கள் வரிப்பணத்தை திருடினார்கள் என்று வீடுகளெல்லாம் ஒருவர் வீடு மூன்று முறை ரெய்டு செய்யப்பட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நாணயத்தின் மறுபக்கம்தானே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறையின் வழக்கு. நண்பர்களே, ஒரு ரூபாய் என்கிற ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருப்பதைப் போல் ஒன்று தலை ஒன்று பூ. மக்கள் வரிப்பணத்தில் ஏமாற்றினார்கள், லஞ்சம் வாங்கினார்கள், சொத்து சேர்த்தார்கள் என்பது தலை என்றால் அடுத்த பக்கம் பூதான். அந்த பணத்தை எப்படி நியாயமாக நல்ல பணமாக மாற்றினார்கள்? லாண்டரிங் என்றால் ஏதோ டெட்டால் போட்டு அல்லது டினோபால் போட்டு கழுவுவதல்ல, என்னவெல்லாம் யுக்திகளை பயன்படுத்தி அந்த பணத்தை இவர்கள் சம்பாதித்ததாக நேர்மையான பணமாக காண்பிக்க முயற்சி எடுத்து கொண்டார்கள் என்பதுதான். அந்த எப்படி ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் உண்டோ அதை போல ஒவ்வொரு அதிகமாக சொத்து சேர்த்த அல்லது லஞ்சம் வாங்கியதாக அரசு மக்கள் வரிப்பணத்தை ஏமாற்றியதாக போடப்படுகிற வழக்குக்கும் ஒரு இன்னொரு பக்கம் உண்டு. அது வந்துவிடுமோ என்று அந்த சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் பயப்படுவதென்பது இயற்கை. அது அநேகமாக நடக்கும். நீங்கள் தமிழ்மணியை திட்டுவதனாலோ சாபம் விடுவதனாலோ இவையெல்லாம் தீர்ந்து போய்விடாது. நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் எந்த வழக்குகளெல்லாம் சொத்து சேர்த்த வழக்குகளாக முன்னாள் அமைச்சர்கள் மீது போடப்பட்டிருக்கிறதோ அதற்கு இன்னொரு பக்கம் ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். செந்தில் பாலாஜிக்கு நடந்தது, பொன்முடிக்கு நடந்தது. நான் கணக்கு சொல்ல இப்போது கடைசியில் சேரப்போகிறவர் துரைமுருகன். இந்த ஆபத்து அதிமுக அமைச்சர்களுக்கும் கையில் பச்சை கொடியோடு காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது சிவப்பு வண்ணம். இவைகளில் கா இருக்கிற காரணத்தால் அந்த இரண்டாம் கட்ட இரண்டாம் மட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் நான்காம் தேதி ஜூன் இரவிலிருந்து எந்த அளவுக்கு திரு பழனிசாமி உடன் நிற்பார்கள், வலிகளை தாங்கிக் கொள்ளுவார்கள், வேதனைகளை முகஞ்சுளிக்காமல் வெளிப்படுத்தாமல் ஏற்றுக்கொண்டு கட்சிக்காக உழைப்பார்கள் என்பது இதற்கு மேல் நான் சொல்ல தயாராகவில்லை, தயாராக இல்லை, வேண்டவும் வேண்டாம், உங்களுக்கு தெரியும். இவைகளையெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி சமாளித்தே ஆக வேண்டும். சமாளித்தால் மட்டும்தான் அவர் ஒரு முனி முற்றும் தலைவராக மாறிவிட்டார் என்று நிரூபிக்க இயலும். நீங்கள் திரு எடப்பாடி அவர்களே நிரூபிக்க வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
எந்த பயணத்திலும் ஆயிரம் பேர் புறப்படுவோம். பயணம் முடிகிற போது ஒரு நூறு இருநூறு பேர் காணாமல் போய்விடுவார்கள். இயல்பு. இதற்கு மேல் நான் இதை விளக்கிச் சொல்ல தயாராகவில்லை. உங்களுக்காக நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் தாக்குப்பிடிப்பீர்கள், சமாளிப்பீர்கள் என்று மனமாற நம்புகிறேன். நன்றி.